ஹே ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கான வீடியோவில் சென்னையின் மேயர் பிரியாவின் அடாவடியான பேச்சையும் சர்ச்சையான வார்த்தைகளாலும் சிக்கியிருக்காங்க. அதுவும் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட பேசியிருக்காங்க. அது ஏன் பேசினாங்க, எதற்காக பேசினாங்க, அது எங்க பேசினாங்கிறத வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி let's welcome to SP media. இது உங்கள் மீடியா, உங்களுக்கான மீடியா. நோக்கம், மீடியாவின் நோக்கம் உண்மையை பேசுறது. அது அரசியலாகவும் இருக்கலாம், சினிமாவாகவும் இருக்கலாம். இந்த உலகத்துல நடக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதன் உண்மை தன்மையை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் நம்ம மீடியாவோட நோக்கம். மேயர் பிரியா 90% ஆன மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ்ன்னு சொல்லலாம். Because social மீடியாலும் சரி, பாலிடிக்ஸ்லையும் சரி, அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவான ஒரு பர்சன் சொல்லலாம். பட் அவங்க எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் டீசெண்டாக தான் நடந்துப்பாங்க. டீசெண்டாக ப்ரெஸ் மீட்லேயும் சரி டீசெண்டாக தான் பேசுவாங்க. பட் அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரியா பேசியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க பார்ப்போமா. ஃபர்ஸ்ட் இது எங்க நடந்ததுன்னா, சென்னை புளியந்தோப்பு, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ஏரியா. அங்கே ஆடுதொட்டின்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா, அன்னைக்கு ஸ்டாலின் சாரோட பிறந்த நாளுக்காக ஒரு தானம் செய்யறதா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல வேற ஒரு மினிஸ்டர் வர வேண்டியது. பட் அங்க அன்னைக்கு அவங்களால வர முடியாத ஒரு சுச்சுவேஷனால பிரியா வந்திருக்காங்க. பேட் ஸ்மெல் அடிக்கிற ஒரு ஏரியா போல. அந்த இடத்துல ப்ளீச்சிங் பவுடர் போட சொல்லி முன்னாடி ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்களும் ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்காங்க. வேலை செய்கிறவங்க அங்கே ப்ளீச்சிங் பவுடரும் போட்டிருக்காங்க. பட் அது ப்ளீச்சிங் பவுடர் இல்லை, அது வந்து ஒரு கோலமாவுன்னு சில பேர் சொல்றாங்க, சுண்ணாம்பு பவுடர்னு சில பேர் சொல்றாங்க. அது அந்த மீடியாக்கார் கையில இது மேயர் பிரியா கிட்ட கொண்டு வந்துட்டு இது வந்து ப்ளீச்சிங் பவுடரே இல்லை, இது மேயர் பிரியா கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேயர் பிரியா இருந்துகிட்டு அவங்களும் ஸ்மெல் பார்த்துட்டு இல்லை இது வாசனை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக அது அது இப்படி போய் சொன்னாங்கன்னு தெரியல. அந்த ரிப்போர்ட்டர் இருந்துகிட்டு இது ப்ளீச்சிங் பவுடரே இல்லை, இது வந்து ஒரு சுண்ணாம்பு பவுடர் இல்லை கோலமாவு பவுடர், கோலமாவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மேயர் பிரியா கூட இருந்த கட்சிக்காரர் ஒருத்தர் இருந்துகிட்டு இல்லை இது நீங்களே கொண்டு வந்து இங்க ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் ரிப்போர்ட்டர் இருந்துகிட்டு நானே கொண்டு வந்ததா கூட இருக்கட்டும், நீங்க வந்து அந்த ஏரியால பாருங்க, ஃபுல்லாவே அது இந்த பவுடர் தான் போட்டு இருப்பாங்க, கொஞ்சம் வந்து பாருங்கன்றதுக்குள்ள மேயர் பிரியா கொஞ்சம் திமுறா இது என்ன ப்ளீச்சிங் பவுடர் இல்லாம பான்ஸ் பவுடரான்னு கேட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? அவரு ரிப்போர்ட்டர் ஒரு நல்ல விதமாக வாங்க பார்க்கலாம், இது என்ன பவுடர்னு பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. பட் இது என்ன பவுடர்னு கொஞ்சம் வந்து நேர்ல ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேயர் பிரியா இருந்துக்கிட்டு இது ப்ளீச்சிங் பவுடர் இல்ல மூஞ்சிக்கு பவுடர் பான்ஸ் பவுடரான்னு கேட்டுட்டு அவங்க பாட்டுன்னு கார்ல ஏறி போயிட்டு இருக்காங்க. இது நியாயமான ஒரு பேச்சா? இது இங்க மட்டும் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. எல்லா இடத்துலயுமே ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட ஒரு பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களும் சரி, சினிமால இருக்கிறவங்களும் சரி, கேட்கிற கேள்வி ஒண்ணு, ஆனா அவங்க சொல்ற பதில் ஒண்ணா இருக்கு. எஸ், எல்லாருமே அது பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினியா இருக்கட்டும், தளபதி விஜயவா இருக்கட்டும், அவ்வளவு எதுக்கு சிஎம் ஸ்டாலினா இருக்கட்டும், சிஎம் ஸ்டாலினும் சரி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியும் சரி, எல்லாருமே ரிப்போர்ட்டர் கேட்குற கேள்வி ஒன்றா இருந்தாலும் அவங்க சொல்ற பதில் வேற ஒன்றா இருக்கு. Because நானும் ஒரு ரிப்போர்ட்டரா ஒரு இடத்துல போயிட்டு கேட்டிருக்கேன். எக்ஸாமும் நானும் ஒரு ரிப்போர்ட்டரா ஒரு இடத்துல போய் கேட்டிருக்கேன். ஒரு சினிமா ஆக்டர் இல்லை, அவங்க இப்போ பாலிடிக்ஸ்ல இருக்காங்க, அவங்க பேர் சொல்ல விரும்பல. அவங்க கிட்ட போய் கேட்குறேன். அவங்க இருந்துக்கிட்டு இது நம்ம சேனல் தானே, நான் அப்புறம் கொடுத்துக்கிறேன். நான் அவங்க சேனலே கிடையாது. பட் அவங்க ஒரு சமாளிச்சுட்டு பேச்சு சமாளிச்சுட்டு போறதுக்காக, அந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணிட்டு போறதுக்காகவே, இல்லை இது நம்ம சேனல் தானே, நான் அப்புறம் கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. இது ஒரு நியாயமான தெரியல. Because இது ஒரு இதுவா இதுனா ஒரு பேச்சான்னு தெரியல எனக்கு சீரியஸாகவே. ரிப்போர்ட்டர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் மக்களே. ஏன்னா அவங்க மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் வராங்க. அதுக்காக நீங்க அதுக்காக அவங்க ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும். அவங்க பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்க ரிப்போர்ட்டர்ஸை சில பேர் மதிக்கிறதே இல்லை. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சரி மக்களே, இதுக்காக மேயர் பிரியா செஞ்சது தப்பா கரெக்டான்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ இதோட கொஞ்சம் தெளிவான வீடியோவா ஏதாவது போட நான் நெக்ஸ்ட் நாளைக்கு இதோட நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு நாளைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணப்படும். சரி, ஓகே மக்களே, பாய்.